சூப்பர் தேர்ட்டி செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட மாவட்ட பாஜக இளைஞரணி தலைவர் கைது செய்யப்பட்டார். வேலூர் மாவட்ட பாஜக இளைஞரணி தலைவராக இருப்பவர் சதீஷ் என்கிற கிளி. இவர் அப்பகுதியில் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் அரக்கோணம் பகுதியில் நடந்த கொலை வழக்கு தொடர்பாக போலீசார் இவரை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் வெட்டுவானம் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த விஜய் என்பவர் இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கொண்டா அருகே சென்றபோது அவரை வழிமறித்த சதீஷ் என்கிற கிளி அவரை கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டதாக தெரிகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட விஜய் பள்ளிகொண்டா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் சதீஷ் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பாஜக பிரமுகர் வழிப்பறியில் ஈடுபட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்து அவதூறு கருத்தை வெளியிட்டவர் கைது செய்யப்பட்டார். சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த குறும்பப்பட்டி கிராமம் சின்ன நாச்சியூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர் கடந்த சனிக்கிழமை தனது சமூக வலைதள பதிவில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் குறித்து பல்வேறு அவதூறு கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாமக மாவட்ட செயலாளர் செல்வகுமார் தலைமையிலான அக்கட்சி நிர்வாகிகள் எடப்பாடி காவல் நிலையத்தில் கார்த்திக் மீது புகார் அளித்தனர். இதன் பேரில் போலீசார் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் வசிக்கும் ஆதிவாசி மக்கள் குடிநீர் இல்லாததால் சுனை நீருக்காக பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்லும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. தோணி எனும் மலை கிராமத்தை சேர்ந்த ஆதிவாசி மக்கள் வசிக்கும் இடத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படாததால் மிகவும் பின்தங்கிய விளிம்பு நிலையில் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, பேருந்து வசதி இல்லாததால் நாள்தோறும் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். ஆரம்ப பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு செல்ல பனிரண்டு கிலோமீட்டர் வரை பயணிக்க உள்ளதால் படிப்பை கைவிடும் நிலையும் ஏற்படுகிறது. மேலும் சாதாரண காய்ச்சல், தலைவலிக்கு கூட பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்தே சென்று பின்னர் பேருந்து மூலம் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும் வேதனையுடன் கூறுகின்றனர்.
எனக்கெல்லாம் எதுவும் வசதி கிடையாது. ஓட்டு கேட்க வந்துடுவாங்க, ஓட்டை போட்டு நாங்கள் வாட்டில் போயிட வேண்டியது. இந்த ஊரில் வந்து எந்த வசதி இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே வண்டி வசதி இல்லை. யாருனாலும் இங்கே இழுத்துட்டு இருந்தால் யாருனாலும் ரோட்டில் போகிறவங்க தூக்கிட்டு போவாங்க ஆஸ்பத்திரிக்கு. கொண்டு போய் போட்டுட்டா இதுக்கு நடந்து போய் எங்கே பார்க்க முடியும் சொல்லுங்கள்? இவ்வளோ ரோடு வசதி, ஒரு வண்டி விடலாம்ல.
எனவே தோணிமலை ஆதிவாசி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.